தம்பி வணக்கம், எங்க இருந்து வந்திருக்கிறீங்க?
வணக்கண்ணா. நான் அவினாசிலேருந்து.
என்னங்க, அவனாசியில இருந்து வந்திருக்கிறீங்க.
அவினாசிலேருந்து.
என்ன ஆட்டுக்குட்டி வாங்க வந்தீங்களா இல்ல சேவல் இது வாங்க வந்தீங்களா?
அண்ணா ஆட்டுக்குட்டி வாங்குறதுங்க.
சரி, இந்த குட்டி நீங்க வாங்கியிருக்கிறீங்களா?
ஆமாங்க.
இது எத்தனை நாள் குட்டின்னு சொல்றாங்க?
அண்ணா 3 மாதத்து குட்டிண்ணா.
3 மாச குட்டி. கீழே விடுங்க பார்க்கலாம். ஓகே, கெடா குட்டி தானுங்க.
ஆமாங்க.
ரொம்ப துள்ளு மாட்டு இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகே, சூப்பரா இருக்கு. சரி, அப்படி கையில எடுத்துங்க, கையில எடுத்துங்க. என்ன ரேட் சொன்னாங்க?
அண்ணா 7000 சொன்னாங்க.
7000 ரூபா சொன்னேன். நீங்க என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
6.5.
6.5க்கு முடிச்சிட்டீங்களா? ரேட்டு பரவாயில்லைங்களா?
பரவாயில்ல,
இந்த மாதிரி குட்டி இதுக்கு முன்னாடி வாங்கியிருக்கிறீங்களா?
வாங்கிக்கிறோம்.
வளர்த்தி இருக்கிறீங்களா?
வளர்த்துக்க.
எத்தனை குட்டி இருக்குங்க குட்டி? ஆட்டுக்குட்டி 3 குட்டி வளர்த்திட்டு இருக்கீங்க.
3 குட்டி இருக்குது.
இதோ 4 குட்டி ஜோடியா வாங்கியிருக்கலாம்லங்க.
ஆமாம். ஆ இருக்குது, வீட்டில் இருக்குங்க.
இருக்கு, வீட்டுல இருக்கா? ஓகே ஓகே. எப்படி ஆட்டுக்குட்டியில பார்த்து வாங்குவீங்களா? எப்படி தரம் பார்த்து வாங்கணுங்களா? அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா?
சரிங்க.
தெரியும். எப்படி தரம் பார்த்து வாங்குனீங்க?
அது குட்டி நல்லா இருக்கணுங்க, நீட்டு போகுது.
ஓ, நீட்டு போக்கு, பாக்குற சுறுசுறுப்பா இருக்கணும், நோய் நொடியெல்லாம் இல்லாம இருக்கணும்.
ஆமாங்க.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி தம்பி, ரொம்ப நன்றி. யார்கிட்ட வாங்குனீங்க? நாகராஜன் கிட்டங்களா?
நாகராஜா.
ஓகே, நிக்கிறார் அவர்கிட்டயா?
ஆமாங்க.
Okay okay.